சரவாக்கில் பல அடுக்குகளை கொண்ட மேம்பால தூணில் டேங்கர் லாரி மோதியது, ஓட்டுநர் மரணம். சிங்கப்பூர் உணவகத்தில் வறுத்த மீனில் 2.5 சென்டிமீட்டர் அளவில் மீன் பிடிக்கும் கொக்கி பெண்ணின் வாயில் சிக்கிய சம்பவம். அமெரிக்க பயண தடை விரிவாக்கம், சிரியா லாவோஸ் சேர்ப்பு ட்ரம்ப் தகவல். உத்தரப்பிரதேசத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பெற்றோருக்கிடையில் சிக்கி மூச்சு திணறியிருந்த பச்சிளம் குழந்தை. பாலிங்கில் பேரன் கத்தியால் குத்தியதால் பாட்டி பலி, கொள்ளுப்பாட்டி படுகாயம். மலாக்கா டொரியான் துங்காலில் மூவர் சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரத்தை சம்பவம் நடந்த உடனேயே கொலையாக போலீசார் ஏன் விசாரிக்கவில்லை என்று டிஏபியின் ஈப்போபாரா நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டம் மற்றும் அமைப்புகளின் சீரமைப்புக்கான துணை அமைச்சருமான எம் குலசேகரன் வினவியுள்ளார். தொடக்கத்தில் விசாரணை எந்த பிரிவின் கீழ் வகைப்படுத்தப்பட்டது என போலீஸ் மற்றும் சட்டத்துறை அலுவலகம் தெளிவுபடுத்த வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். புக்கிட் அமானின் விசாரணையை கொலையாக மறுவகைப்படுத்துவதற்கான சட்டத்துறை தலைவர் அலுவலகத்தின் பரிந்துரையை குலசேகரன் வரவேற்றார். ஆனால் இது பதிலளிக்கப்படாத பல கேள்விகளை எழுப்பியுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். எந்த விதியின் கீழ் விசாரணை முதலில் வகைப்படுத்தப்பட்டது? தொடக்கத்திலேயே ஏன் கொலை விசாரணை தொடங்கப்படவில்லை? மறுவகைப்படுத்துதல் வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் விசாரணை விரைவாகவும் முழுமையாகவும் நடத்தப்பட்டால் மட்டுமே அரசாங்க அமைப்புகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை பெற முடியும் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் குலசேகரன் வலியுறுத்தினார். அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்படுவதையும் சாட்சிகளின் தகவல்கள் புதிதாக இருக்கும் போதே பதிவு செய்யப்படுவதையும் உறுதி செய்ய கொலை விசாரணையை விரைவுபடுத்த வேண்டும் என்று அவர் அறைகூவல் விடுத்தார். விசாரணையின் முடிவு அதிகாரிகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் திறனில் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று குலசேகரன் கூறினார். சுடப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு விசாரணை தொடர்பாக உறுதிமொழியும் நம்பிக்கையும் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
கெடா பாலிங் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கொலக்கட்டில் கம்போங் பாரு பாக்காய் பகுதியில் உள்ள வீட்டொன்றில் பேரன் ஒருவன் தனது சொந்த பாட்டியை கத்தியால் குத்தி உயிரிழக்க செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கடுமையான தாக்குதலில் 60 வயது மதிக்கத்தக்க பெண்மணி உயிரிழந்ததுடன் அவரின் 80 வயது தாயார் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்களிடம் இருந்து போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதாக பாலிங் மாவட்ட காவல்துறை தலைவர் பிராண்டன் ரிச்சர்ட் ஜோ தெரிவித்தார். உயிரிழந்தவரின் முதுகு பகுதியில் குத்துக்காயங்கள் காணப்பட்டதாகவும் காயமடைந்த மூதாட்டியின் கழுத்தின் பின்புறத்தில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர்.
காயமடைந்தவர் கூலி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பப்பட்ட நிலையில் உயிரிழந்தவரின் உடல் அலுஸ்தார் மருத்துவமனை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைப்பதற்கு போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்துள்ளனர். அதே நேரத்தில் இந்த வழக்கு தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றதென்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
இன்று அதிகாலை மணி 12:50 அளவில் சரவாக் சிலாங்காவ் சிம்பாங் முக்காவில் செம்பன எண்ணெய் ஏற்றி சென்ற டேங்கர் லாரி ஒன்று பல அடுக்குகளை கொண்ட மேம்பால தூணில் மோதிய விபத்தில் ஆடவர் ஒருவர் உயிரிழந்தார். அந்த லாரியின் ஓட்டுநர் இருக்கை பகுதியில் சிக்கிக் கொண்டதால் அவரது காலில் பலத்த காயம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. சிலாங்காவ் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த பணியாளர்கள் சிபுஜயா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் உதவியுடன் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு அவசர அழைப்பை பெற்றதாக சரவாக் தீயணைப்பு மற்றும் மீட்பு செயல்பாட்டு மையத்தின் PGO பேச்சாளர் தெரிவித்தார். மீட்பு உபகரணங்களை பயன்படுத்தி வாகனத்தை வெட்டி பிரித்து சிக்கிக்கொண்ட ஓட்டுநர் மீட்கப்பட்டார். எனினும் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேல் நடவடிக்கைக்காக அவரது உடல் போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கான பயணத்தடை பட்டியலில் மேலும் சில நாடுகளை சேர்த்துள்ளார். இதில் சிரியா மற்றும் லாவோஸ் ஆகிய நாடுகளும் அடங்கும். இப்புதிய முழு பயணத்தடை ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதன் மூலம் முழுமையான அல்லது பாதி பயண தடைக்கு உட்பட்ட நாடுகளின் எண்ணிக்கை 39ஆக உயர்ந்துள்ளது. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. குறிப்பாக சம்பந்தப்பட்ட நாடுகளில் பாதுகாப்பு சோதனை, தகவல் பகிர்வு மற்றும் பயணிகள் சரிபார்ப்பு முறைகள் போதுமானதாக இல்லை என்ற காரணம் முன்வைக்கப்பட்டுள்ளது. சிரியா மற்றும் லாவோசுடன் சேர்த்து புர்கினா ஃபாசோ, மாலி, நைஜர், தென் சூடான் மற்றும் சியாரா லியோன் ஆகிய நாடுகளும் முழு பயண தடைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இந்நடவடிக்கைக்கு எதிராக விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்த இது அவசியம் என அமெரிக்க அரசாங்கம் தற்காத்துள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சிங்கப்பூரில் இருக்கும் உணவகம் ஒன்றில் வறுத்த மீனை சுவைத்துக் கொண்டிருந்த பெண்ணின் வாயில் திடீரென மீன் பிடிக்கும் கொக்கி ஒன்று சிக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாயில் ஏதோ குத்துவதை உணர்ந்த பெண் அதனை உடனே கையில் எடுத்து பார்த்துள்ளார். அப்பொழுதுதான் தெரிந்தது அது மீன் முள்ளல்ல, மாறாக சுமார் 2.5 சென்டிமீட்டர் அளவில் இருக்கும் மீன் பிடிக்கும் கொக்கி என்று. இச்சம்பவம் தொடர்பான தகவல் உணவக மேலாளருக்கு அறிவிக்கப்பட்டதுடன் உடனடியாக நடந்த தவறுக்கு மன்னிப்பு கோரினார். மேலும் அப்பெண்மணி உண்ட உணவிற்கான முழு கட்டணத்தையும் ரத்து செய்ததுடன் மருத்துவ செலவுகளை ஏற்கவும் அவர் முன்வந்தார். சம்பவம் நடந்த 2 நாட்களுக்கு பிறகு காயமடைந்த இடத்தில் வீக்கம் ஏற்பட்டதால் அந்த பெண் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் பரிசோதனையில் தொற்று எதுவும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டதால் தற்போது நலமுடன் இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. கடந்த சனிக்கிழமை இரவு உத்தரப்பிரதேசத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பெற்றோருக்கிடையில் சிக்கிய பச்சிளம் குழந்தை ஒன்று மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நவம்பர் 10ஆம் தேதியன்று பிறந்த அக்குழந்தையை பெற்றோர் இருவரும் நடுவில் படுக்க வைத்து தூங்கியுள்ளனர். இருவரும் அவர்களுக்கு அறியாமலேயே இரவில் இடமாற்றம் செய்து உறங்கியதால் குழந்தை இடையில் சிக்கியதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்தனர். மறுநாள் காலை குழந்தைக்கு பால் கொடுக்க குழந்தையை எழுப்பிய போது அக்குழந்தை அசைவில்லாமல் இருந்ததை அவர் கவனித்துள்ளார். அந்நிலையில் அவர்கள் உடனடியாக குழந்தையை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அப்பொழுதுதான் மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்ததாக அறிவித்ததோடு மூச்சு திணறலே உயிரிழப்புக்கு முக்கிய காரணம் எனவும் தெரிவித்தனர்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.